கரூர் கடன்களால என் மண்மனைகள் விற்று என்னை சரியாக்கி தரணும்னு காட்டுவது யாருப்பா? உன்னுடைய பிள்ளைங்களை பற்றிய மன வருத்தமும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை பற்றியும் ஒரு குழப்பமான எண்ணம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நம்மை மீறி அவங்களுக்குன்னு தனிமையா எதுவும் அமைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயமும் உள் மனசுல இருக்கு. கூடிய ஐப்பசிக்கு உட்பட திருமண கோலத்தை உருவாக்கக்கூடிய செல்வத்தையும் பெருமையான ஒரு சம்பதத்தையும் நானே உருவாக்கி தர்றேன். இப்போதைக்கு கோடிகளை ஒட்டிய கடன்களும் மனவேதனையும் உங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் எதிர்பார்க்காம லாக் ஆகி அதுல கோடி பணங்களை இழந்து நீங்க துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். வெற்றி மேல கொடுத்து உத்தரவுப்பா.
valikattum maligai karuppasamiக்கு, valikattum maligai karuppasamiக்கு.
நடக்கு சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு எல்லா இடமும் நிறைவேறியாச்சு. நிம்மதியா இருக்கலாம்.